ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு ஆம்லெட் நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியானது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது. டயட்டில் இருக்கிறவங்க வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூப்பரான நம்ம டிஃபன் இது. மார்னிங் டிஃபனுக்கு, நைட்டுக்கு எப்படி வேணாலும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஆம்லெட் போட்டிருக்கோம். எதில் போட்டிருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக டீட்டெயிலாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதை எப்படி செஞ்சோங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். இப்போ இது என்ன செஞ்சுருக்கோம், எதில் இந்த ஆம்லெட் போட்டிருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வெயிட் லாஸ் ரெசிபிக்கான ஒரு காலையிலேக்கோ நைட்டுக்கோ நீங்கள் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டிஃபன். ரொம்ப சிம்பிளானது, ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியானது. உங்களுக்கு வந்து வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும், இப்போ டயட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் இது மட்டும் ஒன்று சாப்பிட்டு நீங்கள் ஏதாவது வெயிட் லாஸ் ட்ரிங்க் உள்ளதை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மதியானம் வரைக்கும் நல்ல பசி தாங்கும். சூப்பரான டிஃபனாகவும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இது நீங்கள் மார்னிங் ஈவினிங் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரானது. என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, oats எடுத்து வச்சுருக்கேன். ஓட்ஸில் ஆம்லெட் போட போகிறோம். ஆம்லெட் போட்டு சாப்பிட்றப்ப இதில் நம்ம சேர்க்குறது இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஒரு டிஃபன் சாப்பிட்ட இது கிடைக்கும். சூப்பராகவும் இருக்கும் அது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒரு கப்பு oats எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்து செய்ய வைக்கிறது ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான அளவில் வரும். நீங்கள் ஊற்றுறதை பொறுத்து அது 2 பேரோ 3 பேரோ எவ்வளோ சாப்பிட்ணுமோ சாப்பிடலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். பேன் வச்சுருக்கேன், சூடாயிருச்சு. அதில் போட்டு கருக விட்டுறாமல் லைட்டாக பேன், அதாவது பொடிச்சா நல்லா நைஸாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருகை மட்டும் விட்டுறாமல், ஏன்னா நம்ம நார்மலாக ஓட்ஸை வந்து அப்படியே பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக oats தெரியும். கொஞ்சம் அந்த வழவழன்ட்டு நம்ம கஞ்சி வச்சு குடிச்சு சூப்பு இந்த மாதிரி செய்கிறப்பெல்லாம் அந்த குழ குழன்னு ஒரு இது வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இது மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு போடுறோம். ரோஸ்ட் பண்ணிட்டு போடுறப்ப அந்த அளவுக்கு வழவழப்பு தன்மை இதில் இல்லாமல் இருக்கும். அதனால் கருக விட்டுறாமல் நல்லா சூடு வந்தோடனே முறுமுறுன்னு வர்ற அளவுக்கு வரும். அப்போ எடுத்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு, கலரும் மாறலை பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு செஞ்சிங்கன்னா கருகாமல் இருக்கும். இல்லைன்னா ஆம்லெட் வந்து ஒரு மாதிரி கலர் மாறின மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு. இதோடு இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பொடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுமோ பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா பொடி பண்ணியாச்சு, நல்லா பவுட்ராக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்குவோம். அப்படியே எல்லாத்தையும் இதில் மாற்றிக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா 2 முட்டை எடுத்து தனியாக ஒரு இதில் நம்ம பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு ஊற்றுறப்ப தான் நம்மளுக்கு நல்லா கலக்கிறதுக்கு வரும். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் உடச்சி ஊற்றி, நான் 2 பேருக்குங்கிறதுனால 2 முட்டை எடுக்கிறேன். நீங்கள் எத்தனை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், 2 ஊற்றிட்டோம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு உங்களால் நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். மிளகு தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம ஓட்ஸில் வந்து அப்புறம் கலந்துக்குவோம். இப்போ இதில் என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். நம்ம இனோவேஷனுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம், மிளகா தூள் போடணுன்னா மிளகா தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது உங்களோட விருப்பத்துக்கு எவ்வளோ போட்டுக்கணுமோ போட்டுக்கோங்க. நான் 2 பேருக்கு தகுந்த அளவுக்கு இதில் போடுறேன். அடுத்தது மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்துடலாம். இதில் வந்து நீங்கள் கேரட் போடுறதுனா போட்டுக்கோங்க. பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். கேரட்டெல்லாம் நீங்கள் பச்சையாகவே இதில் போட்டுக்கலாம். பீன்ஸ் வந்து பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக எண்ணெயில் வந்து அதை அவிய விட்டுட்டு அப்புறம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இதில் இன்னும் நம்ம குடமிளகாய் என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்தாச்சு. இப்போ அடித்து வச்சுருக்க முட்டையை இதில் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். கரெக்டாக நான் சொன்ன அளவுக்கு 2 முட்டை எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் பண்ணுற அளவுக்கு முட்டை பத்தலை, இல்லை இது மாதிரி லிக்யூடாக ஊற்றுறதுக்கு வரலைன்னா எக்ஸ்ட்ரா முட்டை நீங்கள் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் கலந்துக்கோங்க. வேறு எதுவும் தண்ணி, பால் இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் கலக்க வேணாம். முட்டை இதுலேயே கரெக்டாக இருக்கும். நம்ம ஆம்லெட் ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. உப்பு எல்லாம் செக் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம தோசை தவாவில் இப்போ ஊற்ற வேண்டியதுதான். நல்லா தோசைக்கல் சூடாயிருச்சு. உங்களுக்கு எந்த சைஸுக்கு ஊற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. பெருசாக வேணும்னா பெருசாக, சின்னதாக வேணும்னா சின்னதாங்கிற மாதிரி நீங்கள் எப்படி ஊற்றணுமோ ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ லைட்டாக இதை சுற்றி கொஞ்சம் கடலை நான் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி சிம்மிலேயே வேகட்டும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அடியில் கருத்து போயிடும், அப்புறம் மேலே வந்து வெந்திருக்காது. சிம்மில் ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் பெரட்டி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், மேலே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம மெதுவாக பெரட்டி போட்டுக்கலாம். அப்படியே அழகாக எடுக்க வரும். இப்போ அந்த சைடும் வேகட்டும். அது வந்து ரொம்ப வேகணும்னு தேவையில்லை, ஏன்னா அடியில் வேகிறப்பயே நம்ம மூடி போடுறப்ப வெந்திருக்கும். சும்மா ஜஸ்ட்டு ஒரு அரை செகண்டுக்கு, சாரி அரை நிமிஷம் வச்சா போதும். வச்சுட்டு அதுவும் வெந்துடும், எடுத்துடலாம். இப்போ அந்த சைடு ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், அந்த சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம மூடி வைக்கிறதுனால மேலே முக்கால்வாசி வெந்துடும். பெரட்டி போடுறப்ப அடியில் அந்த மொறுமொறுப்பு இதோடு இருக்கும். இப்போ இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். சூப்பரான oats omelette ready ஆயிடுச்சு. மிச்சம் இன்னொன்று இருக்கிறதையும் நம்ம எடுத்து ஊற்றி வச்சுக்க வேண்டியதான். மிச்சம் இருந்ததையும் இன்னொன்னா ஊற்றி வச்சு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு oats omelette ready ஆயிடுச்சு. இது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஒன்று ஒருத்தர் சாப்பிட்டாலே போதும், பத்தலைன்னு நினைக்கிற நீங்கள் ரெண்டாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது நீங்கள் மதியானம் வரைக்கும் நல்லா பசி தாங்குற மாதிரி சூப்பரான ஒரு டிஃபனாக இருக்கும் உங்களுக்கு. அது கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க காலையில் ஹெல்த்தியாக எதுவுமே சாப்பிட முடியாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்காக இது நல்ல ஃபில்லிங்கில் இருக்கும். காலையில் சாப்பிட்டிங்கன்னா மதியானம் வரைக்கும் நல்ல oats வந்து உங்களுக்கு பசி தாங்கும். சூப்பரான ஒரு டிஃபனாகவும் உங்களுக்கு இது அமையும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னும் நீங்கள் என்னென்ன கலக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கலந்துக்குங்க. முட்டை எக்ஸ்ட்ரா வேணும்னு நினைக்கிறவங்க முட்டையும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஆம்லெட் ரெடி ஆயிருச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் எது விருப்பப்படுறீங்களோ அதை பார்த்துக்கலாம். Thank you.